இன்றைக்கு திருவழிபாட்டு ஆண்டினுடைய கடைசி ஞாயிறு கிறிஸ்து அரசர் பெருவிழா. உலகத்தில் இன்னும் எத்தனை நாடுகளிலே அரசர்கள் ஆள்கிறார்கள்? ஒரு சிலர் தான். நமது பக்கத்து நாடான பூட்டான், சவுதி அரேபியா, பல நாடுகளிலே அரசர்கள் அல்ல அரசிகள் ஒரு கௌரவ தலைவர்களாகவும் இருக்கிறார்கள். இங்கிலாந்து, தாய்லாந்து, மலேசியா. ஆனால் நூறு வருடத்திற்கு முன்னால் ஏற்படுத்தப்பட்ட இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழா நமக்கு ஒரு செய்தியை தருகிறது. இயேசு அரசர்தான். மெசியாவை பற்றி முன்னறிவித்த இறைவாக்கினர் நூல்களெல்லாம் மெசியா அரசராக தான் மக்களுக்கு அறிவிக்கப்பட்டார். சாமுவேல் நூல், எசாயா நூல், ஜெரமையா நூல். புதிய ஏற்பாட்டிலே பல இடங்களிலே இயேசு அரசர் என்ற செய்தி நமக்கு தரப்பட்டிருக்கிறது. கபிரியேல் தூதர் மங்கள வார்த்தை சொன்ன பொழுது கூட அவரது அரசுக்கு என்றுமே முடிவே இராது, அவர் அரசாழ்வார். விண் அரசு என்ற வார்த்தை நற்செய்தி நூல்களிலே நூற்றி இருபத்தி இரண்டு முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதில் தொண்ணூறு முறை இயேசுவே அதை பயன்படுத்தியிருக்கிறார். விண் அரசு, கடவுளுடைய அரசு. இயேசு மகிழ்ச்சியோடு மக்களால் குருத்தி ஞாயிறு என்று அழைத்து வரப்பட்ட போது அரசர் வருகிறார், இறைவன் பெயரால் வருகிறார் என்று ஆர்ப்பரித்து மக்கள் இயேசுவை வரவேற்றார்கள். சிலுவையிலே இயேசு தொங்கிய பொழுது சிலுவையின் மேல் உள்ள அந்த பதாகையிலே இயேசு கிறிஸ்து யூதர்களின் அரசன் என்று எழுதப்பட்டிருந்தது. பிலாத்துவோடு இயேசு உரையாடுகின்ற பொழுது கூட என்னுடைய அரசு இந்த உலகை சார்ந்தது அல்ல என்று இயேசு சொல்கிறார். அரசராக அவர் நடுத்தீர்க்க வருவார். இந்த நம்பிக்கையை நாம் ஒவ்வொரு நாளும் அறிக்கையிட்டுக் கொண்டே தான் இருக்கிறோம். இன்றைய நற்செய்தி நூலிலே அந்த இயேசுவை சிலுவையிலே கேட்கிறார், நீர் உம்முடைய அரசு உரிமையில் வரும்பொழுது என்னை நினைவு கூறும் என்ற அந்த நல்ல கள்ளனுக்கு இயேசு சொல்கிறார், இன்றே நீ என்னோடு மாண்பிட்டு இருப்பாய். எனவே இயேசு அரசர், கடவுளுடைய அரசு என்பதற்கு பல மேற்கோள்கள் இருக்கிறது. இதற்கு நமக்கு என்ன தொடர்பு? ரெண்டு விஷயங்களை நாம் மன மனதிலே கொள்வோம். ஒன்று, இயேசுனுடைய அரசருக்கு, அரசுரிமைக்கு நம்மை தொடர்புபடுத்திக் கொள்ள வேண்டும். நம்மை அவரிடம் சரணாகதி அடைய வேண்டும். இரண்டாவது, இவருடைய அரசு அதிகாரம் கொண்ட அரசு அல்ல, அது சேவை செய்யும். நான் பணிபுரிய வந்தேன் என்று இயேசு சொன்னது போல அவருடைய அரசுரிமையிலே நாம் இருக்கின்ற பொழுது, அரசாட்சியிலே பங்கெடுக்கின்ற பொழுது, அல்லது அதோடு நாம் தொடர்பு கொள்ளும் பொழுது நாமும் இயேசுவை போல பணி செய்வதிலே அதை வெளிப்படுத்த வேண்டும். இந்த சிந்தனையோடு இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடுவோம். நேரம் கிடைக்கின்ற பொழுது ஆலயத்திற்கு சென்று நற்கருணையை இன்றைக்கு சந்தித்து ஜெபிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.